ஒரு பூந்தோட்டத்துல நாம எவ்வளவுதான் ஜாக்கிரதையா பராமரிச்சாலும் அப்பப்போ சில களைச்செடிகள் முளைச்சிடும் இல்லையா? அதை உடனே புடுங்கி எறியலன்னா மொத்த தோட்டத்தையுமே அது பாழாக்கிடும். தாம்பத்திய உறவும் அப்படித்தான். அன்பு, காதல், நம்பிக்கைங்கிற அழகான செடிகளுக்கு நடுவுல சந்தேகம்ங்கிற ஒரு களைச்செடி முளைக்க ஆரம்பிச்சா அது அந்த உறவையே ஆட்டி பார்த்திடும். நம்மில் பல பேர் வாழ்க்கையில இந்த சந்தேகப்பே ஏதாவது ஒரு ரூபத்துல உள்ள நுழைஞ்சிருக்கும். அது சின்னதா ஒரு பொறி மாதிரி தான் ஆரம்பிக்கும். ஏன் இப்போலாம் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாங்க, யாருக்கிட்ட இவ்ளோ நேரம் போன்ல பேசிட்டு இருக்கிறாங்க, நான் இல்லாதப்போ என்ன பண்றாங்களோ, இப்படி சின்ன சின்ன கேள்விகள் தான். ஆனா இந்த சின்ன பொறிக்கு நாம எண்ணெய் ஊத்திட்டே இருந்தா அது காட்டு தீ மாதிரி பரவி மொத்த சந்தோஷத்தையும் பொசுக்கிடும். சரி, ஒருவேளை உங்க மனசுல அப்படி ஒரு சந்தேகம் வந்துடுச்சு, என்ன பண்றது? முதல் விஷயம், பதட்டப்படாதீங்க. உடனே ஒரு முடிவுக்கு வராதீங்க. உங்க மனசுக்குள்ளேயே ஒரு நீதிமன்றத்தை நடத்தி நீங்களே வக்கீலாகவும் நீதிபதியாகவும் இருந்து தீர்ப்பு எழுதிடாதீங்க. ஏன்னா நம்ம மனசு பல சமயம் இல்லாததையும் பொல்லாததையும் கற்பனை பண்ணி பார்க்கும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க துணை திடீர்னு உங்ககிட்ட இருந்து விலகி போற மாதிரி உங்களுக்கு தோணுது. அதுக்கு காரணம் அவங்களுக்கு உங்க மேல இருந்த அன்பு குறைஞ்சிருச்சுன்னு மட்டும்தான் இருக்கணுமா? அவங்க ஆபீஸ்ல ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கலாம், குடும்பத்துல வேற ஏதாச்சும் கவலையா இருக்கலாம், ஏன் அவங்க உடல்நிலை கூட சரியில்லாம இருக்கலாம். நாம என்ன பண்ணா இந்த எல்லா சாத்தியங்களையும் விட்டுட்டு நிச்சயமா வேற ஏதோ இருக்குன்னு நாமளா ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அதுதான் முதல் தப்பு. அப்போ என்னதான் செய்யணும்? பேசணும். ஆமாங்க, இதுக்கு ஒரே மருந்து பேச்சுவார்த்தை தான். ஆனா எப்படி பேசணுங்கிறதுல தான் சூட்சுமமே இருக்கு. எடுத்த எடுப்புல நீ என்னை ஏமாத்துறியான்னு கேட்டா அங்க பிரச்சனை தீராது, இன்னும் பெருசாகும், சண்டைதான் வரும். முதல்ல ஒரு அமைதியான சூழலை உருவாக்குங்க. ரெண்டு பேரும் நிதானமா இருக்கிற ஒரு நேரத்தை தேர்ந்தெடுங்க. அவங்க கிட்ட பேசும்போது அவங்கள குற்றம் சாட்டுற மாதிரி பேசாதீங்க. உங்க உணர்வுகளை பத்தி பேசுங்க. நீ இப்படி பண்றது தப்புன்னு சொல்றதுக்கு பதிலா, நீங்க என்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி போற மாதிரி எனக்கு தோணுது, அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், மனசுக்குள்ள ஒரு மாதிரி பயமா இருக்கு, எல்லாம் ஓகே தானா அப்படின்னு கேளுங்க. நீங்கன்னு அவங்கள சுட்டி காட்டாம நான் இப்படி உணர்றேன்னு சொல்லும்பொழுது அவங்க உங்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவாங்க. ஒரு தற்காப்பு நிலைக்கு போக மாட்டாங்க. அவங்க சொல்றத முழுசா காது கொடுத்து கேளுங்க. நடுவுல குறுக்கிடாதீங்க. ஒருவேளை உங்க சந்தேகம் உண்மையா இருந்தா கூட அதை நிதானமா கையாள்றது தான் புத்திசாலித்தனம். ஆனா தொண்பது சதவீதம் உங்க சந்தேகத்துக்கு பின்னாடி நீங்க நினைக்காத ஒரு சாதாரண காரணம் தான் இருக்கும். அந்த காரணம் தெரிஞ்சதும், சே, இதை போய் நாம இவ்ளோ பெருசுபடுத்திட்டோமேன்னு உங்களுக்கே தோணும். நம்பிக்கைங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி. அதுல ஒரு சின்ன கீறல் விழுந்தா கூட பார்க்குற பிம்பம் மாறிடும். ஆனா அந்த கீறலை சரி பண்ணவே முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. வெளிப்படையான பேச்சு, புரிதல், கொஞ்சம் பொறுமை, இது மூணும் இருந்தா சந்தேகங்கிற எந்த ஒரு களையையும் வேரோடு புடுங்கி எரிஞ்சிட்டு உங்க தாம்பத்தியங்கிற பூந்தோட்டத்தை முன்னை விட அழகா மாத்த முடியும். மறக்காதீங்க, உறவுகளை உடைக்கிறது சுலபம். ஆனா அதை கட்டி எழுப்புறது தான் உண்மையான அன்புக்கான அடையாளம்.